வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது அப்போலோ ஹாஸ்பிட்டல் என்டர்பிரைசஸ். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய ஹாஸ்பிட்டல் கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஹாஸ்பிட்டல் ஓவராலாக 73 இருக்குது. அவங்க owned hospital 45, managed hospital 6, then day surgery and Cadila AHL அது வந்து ஸ்பெஷாலிட்டியில் இருக்குது, அது வந்து 22. இவங்களுடைய இது ஸ்பெஷாலிட்டியில் அது கீழே பார்த்தோம்னா தெரியுது இருக்குது. கெப்பாசிட்டி சென்சஸ் பெட்டில் வந்து பார்த்தோம்னா ஓவரால் கெப்பாசிட்டி வந்து 10,200 பெட்டுக்கு. அதில் ஓன் ஹாஸ்பிட்டலில் 8,720 67, அதுக்கப்புறம் மேனேஜ்டு ஹாஸ்பிட்டலில் 760, அதுக்கப்புறம் டே சர்ஜரி அண்டு கடல் அதில் வந்து 643 இருக்குது. ஆப்ரேஷனல் சென்சஸ் பெட்டில் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாக்க ஆப்ரேஷனலாக வந்து இவங்களுக்கு 9,483 வருது. 8,050 ஓன்டு ஹாஸ்பிட்டலில், 790 மேனேஜர் ஹாஸ்பிட்டலில், தென் 6,643ங்கிறது day surgery and AHL day surgery and கடலில் வருது. ஸோ இப்போ இது வந்து இவங்களுடைய கெப்பாசிட்டி. இப்போ இவங்க ஹெல்த் கேர் சர்வீசஸில் Q2ஓட ஸ்னாப்ஷாட் மாத்திரம் பார்த்தோம்னாக்க இவங்களுக்கு 1,62,928 பேஷண்ட்ஸ் இன் பேஷண்ட்ஸ் வந்திருக்கிறாங்க. இது போன குவார்டர் காட்டிலும் 2% கூட. ஆவரேஜ் ரெவென்யூ பெர் பேஷண்ட்னு எடுத்தோம்னாக்க 1,73,318. இது போன குவார்டர் காட்டிலும் 9% கூட. ஆக்குபென்சி ரேட் வந்து 69 அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து இது வந்து இவங்களுடைய ஓவரால் கெப்பாசிட்டி. இந்த டே சர்ஜரி அண்டு கேடல் அப்படிங்கிறதோட விளக்கம் வந்து இங்கே இருக்குது. இவங்கள்ட்ட என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்தோம்னா அப்போலோ கேடல், ஃபெர்டிலிட்டி, ஸ்பெக்ட்ரா, அதுக்கப்புறம் Apollo clinic, Apollo sugar, Apollo dental diagnostic, Apollo diagnostic, அப்புறம் அப்போலோ டெய்லி டே டயாலிசிஸ், இதெல்லாம் வந்து இவங்களுடைய ஹெல்த் கேருக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபைனான்ஸ் சிஸ்டம், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரல் அப்படின்னு இங்கே காட்டுது, இண்டிகேட் பண்ணுது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 8,643ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 7,642ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு.
இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸில் இருக்கு, PE and PB expensive valuation நம்மளை பொறுத்த வரைக்கும். எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ இவங்களுக்கு கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் 0.74, இது வந்து ஆவரேஜ் வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு 19 டு 20% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக 31% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. கியூ டு கியூன்னு வரும்போது ஆல்மோஸ்ட் ரெவென்யூ வந்து ஃப்ளாட்டாக தான் இருக்கு. அதே இது இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு வரும்போது 7% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025, செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது இவங்களுடைய குவார்டர்லி ரெவென்யூ 13% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் 26% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 5000 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஒரு 40 கோடி ரூபா கிட்டக்க, 45 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா 0.32 கூட போய் 33.2ன்னு இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் 116.3ன்னு இருக்கு. இது நமக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 0.54%-உம், இன்ஸ்டிடியூஷன்ஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.49%-உம், எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.71%-உம் இந்த குவார்டருக்கு இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் 16.5, இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் 65.5, எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 44.2. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 521, fair price 1152, current price 7642. Fair price current ப்ரைஸோட ratio 6.63ன்னு இருக்கு. யூஸ்வலாக நம்ம வந்து ஃபர்ஸ்ட் லெவல் இந்த 6.63ங்கிறது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். யூஸ்வலாக நம்ம ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது 1லேருந்து 1.5, செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது 2லேருந்து 2.5, ப்ளஸ் இந்த ரெண்டு செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் வரும்போது இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனை டர்ன் ஆகும். இப்போ சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு பயங்கர க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, இவங்களுக்கும் அதை கேப்சர் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னால் ட்ரேடர்ஸ் 2.5க்கு மேலேயும் எடுத்துகிட்டு போகலாம். 4, 4.5, 5ன்னு எடுத்துகிட்டு போவாங்க. இன்னும் சில இதுக்கெல்லாம் வந்து 8, 10ன்னு கூட எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. இப்போ இவங்க 6, 6.63ன்னு இருக்கிறாங்க.
ட்ரேடர்ஸ் இன்னும் கொஞ்சம் நம்பிக்கை வச்சு இது சப்சிக்வெண்ட்டாக இன்னும் க்ரோத் ஆகும் அப்படின்னு நம்பிக்கை வச்சு இதை மேலே எடுத்துகிட்டு போக போகிறாங்களா இல்லை கரெக்ஷனுக்குள்ளே வரப்போகுதாங்கிறத நம்ம ரியாலிட்டியில தான் செக் பண்ண முடியும். நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். நம்ம வந்து சப்சிக்வெண்ட்டாக இதில் எந்த டிசிஷன் எடுத்தாலும் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணுங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும், அதாவது Q3யோட ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதோட பிஹேவியர் எப்படி இருக்க வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசியூம் பண்ணணும். அதை நம்ம இப்போ பார்ப்போம். இபிஎஸ் உடைய கரண்ட் டிடிஎம் 113.20, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 28.30ன்னு கிடைக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற 25.9ஓட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் நமக்கு 3 பாயிண்ட் கிட்ட கூட தான் இருக்கிறான். அதாவது 2.4 வரும், நான் தோராயிரமா சொல்றேன், 2.4 கூட தான் இருக்கிறான். இதோட இன்ஃபரன்ஸ் என்னன்னா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைப்பாங்களாங்கிறது சந்தேகத்துக்குரியதா இருக்கு. ஆனா Q2 நம்ம பார்க்கும்போது இது வந்து உறுதிப்படுது. Q1 Q2 இதில் வரும்போது 10% வந்து க்ரோத் ஆயிருக்கு. அதனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு நம்ம இங்க பார்த்ததை இது கொஞ்சம் உறுதிப்படுத்துது. அதே சமயத்துல Q2ஓட ரிசல்ட்டையும் ஆவரேஜையும் நம்ம கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் கிட்டத்தட்ட 5 பாயிண்ட் கம்மியா இருக்கிறான். இதனால ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுங்கிற சந்தேகத்துக்குரியது. அப்படியே உடைச்சு போனா கூட அது கொஞ்சம் சஸ்டைன் பண்ணி நிற்குமானா அது சந்தேகத்துக்குரியது. அதனால இமீடியட்டா அது வந்து கரெக்ஷன் வந்தாலும் சரி, இல்லாட்டி குயிக்காக வந்து அது ட்ரெண்ட் ரிவர்சல் ஆனாலும் சரி, ஏதோ ஒரு ஆஸ்பெக்ட்ல அது கொஞ்சம் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால சஸ்டைனபிலிட்டி அப்படிங்கிறது கொஞ்சம் இதுல லேக்காக இருக்கிறதுனால குவிக் ரெஸ்பான்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படிங்கிறது புல்லிஷ் ட்ரெண்டாக இருக்கிற பட்சத்தில் 1643லேருந்து 2317 இருக்கணும். இப்போ இவன் இதெல்லாம் தாண்டி 3 மடங்கு கூட தான் போயிட்டு இருக்கிறான். அப்போ நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால என்னதான் கிடைக்குதுன்னா R5 5723லேருந்து 5780, அதை காட்டிலும் இவன் கிட்டத்தட்ட ஒரு 2000 ரூபா கூட தான் இருக்கிறான். அப்போ பிளாஸ்டுக்குள்ள போய் பார்த்தோம்னா 7531ல இருந்து நமக்கு 7294, 7120 அப்படிங்கிற லெவல் இருக்கு. ஸோ இப்போ இந்த பிளாஸ்ட்ல இருந்து இந்த 7120 கீழே உடைச்சா அப்படின்னு சொன்னா R5க்கான ஒரு சப்போர்ட் பாயிண்ட் நமக்கு இருக்கும். இதுல கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நம்ம ஆல்ரெடி பேசின மாதிரி பிஎல், அதுவும் பிளாஸ்ட்ல வந்து 7531 இது ஒரு சப்போர்ட் பாயிண்ட் ஆக்ட் ஆகுது. அதே சமயத்துல 7294 அப்படிங்கிறது அதை கீழே உடைச்சாங்கன்னா 7531 உடைச்சாங்கன்னா அடுத்த சப்போர்ட் லெவல் 7294ஆகவும் தேர்ட் சப்போர்ட் லெவல் 7120ஆகவும் இருக்கு. இது பிளாஸ்ட்ல அந்த ஒரு ரீஜனுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கு. பிளாஸ்டோட 7120ங்கிற இந்த ரீஜனை உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா R5 ஜோனுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. R5ங்கிறது 5723லேருந்து 5780.
தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.